வணக்கம், நான் உங்கள் பிரபாகரன், பத்து நாடாளுமன்ற உறுப்பினர், மித்ரா சிறப்பு குழு தலைவர். இன்னைக்கு வந்து சிலம்பம் கூர்வை சங்கத்துக்கு 5வது வருஷத்தோட கிராஜுவேஷனுக்கு நான் வந்திருக்கேன். 17 பேர் இன்னைக்கு கருப்பு பெல்ட் வாங்கியிருக்காங்க கிராஜுவேஷனுக்கு. இன்னைக்கு அவங்களோட பெற்றோர்கள் மற்றும் கோவை சிலம்பம் சங்கத்தோட உறுப்பினர்கள், தலைவர்கள் எல்லாத்தையும் நான் இன்னைக்கு பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளோட சமுதாயம் நம்மளோட பாரம்பரிய கலையில ஈடுபாடு ரொம்ப நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த கலை சார்ந்த நம்மளோட இளைஞர்கள் நம்மளோட இந்திய கலை சார்ந்த விளையாட்டா இருந்தாலும் சரி, மற்ற மற்ற ஸ்கோப்ல உள்ளதாலும் சரி, அவங்களோட இன்ட்ரெஸ்ட் அதுல கூட காமிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மித்ரா இந்த மாதிரி கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு திட்டத்துக்கு, அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் இன் ஸ்போர்ட்ஸ் எஸ்பெஷலி, அது தமிழ் பள்ளிக்கூடத்துல நடந்தாலும் சரி, இந்த மாதிரி சிலம்பம் கபடியா இருந்தாலும் சரி, கண்டிப்பா எங்களோட சப்போர்ட் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும்.